என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ஊர் kondaloor, நான் படித்த பள்ளிக்கூடத்தில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் படிக்கிற மழலை செல்வங்கள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றிய நம்ம தலைமை ஆசிரியர் மைக்கேல் ராஜ் அவர்கள் என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, இருபது மாணவ மாணவிகளையும் அஞ்சு ஆசிரியர்களையும் கல்வி சுற்றுலாவாக ட்ரெயின் மூலமாக மதுரைக்கு போய் மதுரையிலேருந்து விமானம் மூலமாக சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு.
கிளாஸில் வந்து எங்கள் சார் வந்து இப்போ விமானத்தை பற்றி பாடம் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போது நாங்கள் எங்கள் சார்கிட்ட வந்து விளாட்டாக கேட்டோம், சார் எங்களையும் விமானத்தில் கூட்டிகிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்டோம். சாரும் அதுக்கு ஓகேன்னு சொன்னாங்க. ஆனால் சார் விளாட்டாக சொல்கிறாங்கன்னு நினச்சி அது கொஞ்சம் நாள்லேயே நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழித்து சார் சொன்னாங்க, நம்ம உண்மையிலே விமானத்தில் போக போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்தது. அந்த நாளுக்காண்டி நாங்கள் ரொம்ப காத்துக்கிட்டு இருந்தோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சொல்ல முடியாத வார்த்தையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எங்கள் சார் வந்து நல்லா கஷ்டப்பட்டு இந்த இதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. எங்கள் சார் அதுக்கடுத்து டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
தமிழ் பாடத்தில் ரைட் சகோதரர்களை பற்றி நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து சார் இதை மாதிரி எங்கள் எங்களையும் வந்து நீங்கள் விமானத்தில் கூட்டிகிட்டு போவீங்களா சார் அப்படின்னு கேட்டோம். அதுக்கு எங்கள் சார் வந்து சரின்னு சொன்னாங்க. நாங்கள் அதை கொஞ்சம் மாதத்தில் மறந்துட்டோம். அடுத்து சொன்ன மாதிரி ஒரு நாலு மாதத்தில் எங்கள் கனவை நிறைவேற்றுனாங்க. இதுக்காண்டி எங்கள் சாருக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் ரெண்டு நாள் டூருக்கு போகிறோம். மெரினா பீச், வண்டலூர் ஜூ, புத்தக கண்காட்சி.
சார் எங்களையும் விமானத்தில் கூட்டிகிட்டு போவீங்களான்னு கேட்டோம். சாரும் ஓகே சொன்னாங்க. அதை நாங்கள் கொஞ்ச நாளில் விட்டுட்டோம். சார் வந்து நாலு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட் போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. நாலு வாரத்துக்கு முன்னாடியே எங்கிட்ட சொல்லிட்டாங்க நம்ம ஃப்ளைட்டில் போக போகிறோன்னு. அப்போ எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் மேலே விமானத்தை பறந்து தான் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போது நேர்லேயும் பார்க்க போகிறோம், உள்ளேயும் போக போகிறோம். நன்றி. ஜார்ஜ் கோட்டை, அடுத்து பார்க், அதுக்கப்புறம் மியூசியம், இந்த இடத்துக்கெல்லாம் போக போகிறோம்.
எழுபத்தி ஏழு ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் விமான பயணம் என்பது இன்றளவும் எழுபது சதவீத மக்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் மேலநெல்லிதநல்லூர் ஒன்றியம் சிதம்பராபுரம் என்கின்ற ஒரு குக்கிராமத்திலே பிறந்து தன்னுடைய ஆசிரியர் பணியை செவ்வனே மேற்கொண்டு கடைசியாக சேர்ந்த மரம் அருகிலே இருக்கிற பாண்டியாபுரத்திலே ஒன்பது ஆண்டுகளை பணி நிறைவு செய்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா நினைவிலே இருக்கிற விருது, சிறந்த தலைமை ஆசிரியர் விருது என்று பல விருதுகளை பெற்று கல்வியின் விழுதாக கலங்கரை விளக்கமாக விளங்குகின்ற ஐயா பேரு
மைக்கேல் ராஜ்.
ஐயா கொண்டலூர் அரசு துவக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மைக்கேல் ராஜ் அவர்கள் வியக்கத்தகக்கூடிய ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். உலகத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சாதனைகளை இன்றைக்கு விண்வெளியிலே விண்கலத்திலே பயணம் செய்த சகோதரி ஒரு சாதனையை நிகழ்த்தி கொண்டு இன்னும் பூமிக்கு திரும்ப முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறார். அது ஒரு வகையான சாதனை. எவரெஸ்ட் சிகரத்திலே ஏறி சாதனை நிகழ்த்தினார்கள். இந்த பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற பிறகு தலைமை ஆசிரியர் ஐயா மைக்கேல் ராஜ் அவர்கள் பல அடிப்படை வசதிகளை, கட்டமைப்புகளை இந்த பள்ளியிலே உருவாக்கி இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி பழனி நாடார் அவர்களுடைய நிதியில இருந்து ஒரு புதிய கட்டிடத்தை இந்த பள்ளிக்கு கட்டி கொடுக்கின்ற பொழுது நாங்கள் வந்து பார்த்த அந்த நிலைமை இன்றைக்கு தலைகீழாக மாறி இருக்கிறது. அந்த அளவிற்கு பள்ளியினுடைய மேம்பாடு இன்றைக்கு தலைமை ஆசிரியர் அவர்களால் சிறப்புற நடைபெற்றிருக்கிறது. ஒரு நாள் வகுப்பறையிலே சாதாரணமாக பிரைட் சகோதரர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது, ரைட் சகோதரர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது குழந்தைகளும் யதார்த்தமாக, ஐயா எங்களை நீங்க விமானத்துல கூட்டு போவீங்களா என்று யதார்த்தமாக கேட்க, அதை தன்னுடைய இதயத்திற்கே விடுத்த ஒரு தூதாக நினைத்து அந்த குழந்தைகளை திருப்திப்படுத்த வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தில் உடனடியாக ஒரு முடிவெடுத்து, ஏதோ குழந்தைகள் சொன்னார்கள் நாம் கேட்டோம் விட்டுவிட்டோம் என்கின்ற அந்த எண்ணமே இல்லாமல், குழந்தைகள் இதை விரும்புகிறார்கள், இதை நாம் எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய நண்பர்களிடத்திலே, உற்றார் உறவினர்களிடத்திலே, ஊர் கிராம மக்களிடத்திலே ஒரு உதவிகளை பெற்று, இது எனக்கெல்லாம் தெரியாது, இப்படி ஒரு ஏற்பாடு நடக்கிறது என்னை போன்றவர்களுக்கு தெரியாது. இணையதளத்திலே அந்த செய்தி வருகின்ற பொழுதுதான் நாம் மிரண்டு போய் இருக்கிறோம். நமக்கு அருகிலே இருந்து கொண்டு இப்படி ஒரு நிகழ்வா என்று நாம் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய, அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்தியை ஆசிரியர் அவர்கள் தருகிறார். அப்பொழுதே மனதிலே என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், கல்வி கற்பிப்பது மட்டும் ஆசிரியர் பணி அல்ல, கல்விகளை விதைப்பது என்பது அது எளித அது எளிதான காரியம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதையும் தாண்டி சிந்திக்கின்ற ஒரு திறன் இருக்கிறதே, ஒரு எண்ணம் இருக்கிறதே, ஒரு மன மனப்பான்மை இருக்கிறது, அது எல்லோருக்கும் அமைவதில்லை. ஒரு சிலருக்கு தான் அது வாய்ப்பு. அப்படி வாய்ப்பிட்ட ஒரு மிகப்பெரிய மனிதராக, கல்விமானாக திகழ்கின்றவர் தான் அன்பிற்குரிய ஐயா மைக்கேல் ராஜ் அவர்கள். இந்த குழந்தைகளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு தென் சென்னை போயிட்டு அஞ்சு இப்ப அதுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும் இந்த குழந்தைகளுக்கு, அப்படித்தானே? இந்த பத்து வயது குழந்தைகளை விமானத்துல இருபது குழந்தைகளையும் ஒரு எட்டு ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருடையும் அழைத்து கொண்டு போய் சென்னையிலே மெரினா கடற்கரை, நாங்கெல்லாம் விமானத்துக்கு டெல்லிக்கு ஒரு தடவை போக வேண்டியது இன்னும் நினைச்சிட்டு இருக்கேன். ஒரே ஒரு தடவை தான் டெல்லிக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
இந்த குழந்தைகள் இந்த பத்து வயசுலேயே இன்னைக்கு விமானத்துல பறந்து தலைநகர் சென்னையிலே இருக்கிற எல்லா மியூசியங்கள், வண்டலூர் சூ, அண்ணா மெரினா கடற்கரை என்று எல்லா ஒரு க கட்டமைப்புகளை காணுகின்ற ஒரு வாய்ப்பினை தலைமை ஆசிரியர்களும் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களும் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு நாம் வாழ்நாள் முழுவதும் இந்த ஆவுடையானூர் கிராமமும் கொண்டலூர் மக்களும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இன்றைக்கு அவரை பார்வ பாராட்டுவதன் மூலம் இன்றைக்கு கல்வி அமைச்சர் மாண்புமிகு
அன்பில் மகேஷ்.
ஆமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் பொய்யாமொழி அவர்கள் அவர்கள் அன்னைக்கு வாழ்த்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய இது எங்க இருக்கு இந்த ஊரு அப்படின்னு போற ஒரு கேள்வி இப்போ வந்துடும். இது எங்களுக்கு ஒரு சுயநிலை என்னன்னா, இது ஆவுடையானூர் ஊராட்சியில இருக்கு, இது ஆவுடையானூர் கிராமத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு பேரும் எங்களுக்கு வந்துடும். இது இந்த கிராமத்துக்கு வரும். எல்லாரும் ஒவ்வொரு தனி மனிதர்களும் இதனால ஒவ்வொரு தனி மனிதர்களும் இதனால பெருமைப்படுகிறோம். ஐயா, உங்களுடைய இந்த சிறப்பான பணியாலே எங்களை பெருமைப்படுத்திய உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய கல்வி பணி இன்னும் மென்மேலும் சிறக்க வேண்டும். நீங்கள் இந்த பள்ளியிலேயே உங்களுடைய பணிக்காலத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் கிராமத்தினுடைய
ஆ ஆமா ஆ ஆமா கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப்.
கிராமத்தினுடைய ஆசை. இன்னும் இந்த பள்ளியை உயர்நிலை பள்ளியாகவெல்லாம் மாற்றுவதற்கான முயற்சிகளை எல்லாம் இந்த இந்த கிராமத்தில் இருக்கிற இந்த கொண்டலூர் கிராமத்தில் இருக்கிற மக்கள் ஆசைப்படுகிறார்கள். அதற்கான காலம் வரும் வரும் அதற்கான சூழ்நிலைகள் உருவாகும், உருவாகாமல் போகாது. எதையும் நினைக்கிற ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிற பொழுது அது நடந்தே தீரும். எப்படி அவர்கள் இந்த குழந்தைகளை விமானத்துல கூட்டிட்டு போய் சென்னையை காட்டணும்னு நினைச்சு அவங்க அதை சாதிச்சாங்களோ, அதே போன்று இந்த கிராமத்து மக்களுடைய ஆசையும் ஒரு நாள் இந்த பள்ளி ஆஹ் நடுநிலை பள்ளியாக, உயர்நிலை பள்ளியாக, மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்கின்ற ஒரு காலமும் எதிர்காலத்திலே வரும். அதற்கும் உங்களை போன்ற கல் ஆசிரியர் பெருமக்கள் எங்களுக்கு துணை இருக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய கொண்டலூர் மக்களுக்கு, உங்களை பாராட்டுகிற வாய்ப்பை தந்த எங்களுக்கு ஐயா மைக்கேல் ராஜ் ஐயா அவர்களுக்கு, அவர்களோடு துணை பணியாற்றுகிற ஆசிரியர் பெருமக்களுக்கு, இந்த பள்ளியிலே நிறுவனங்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும், கொண்டலூர் கிராம மக்களுக்கும்.